வணக்கம். ஷேக் ஹசீனா பங்களாதேஷை விட்டு இந்தியாவிற்கு வந்துவிட்ட நிலையில் தனது தாய் என்றைக்குமாக அரசியலை விட்டுவிடுவார் என்று அமெரிக்காவில் உள்ள அவரது மகன் ஒரு அறிவிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அப்படி ஒரு அறிவிப்பு வெளியான நிலையில் ஷேக் ஹசீனா இனி பங்களாதேஷிற்கு திரும்ப மாட்டார் என்றும் அரசியலில் இருந்து முற்றிலுமாக விலகி விடுவார் என்றும் கருத்துக்கள் பரவி வந்த நிலையில் இன்று அதில் ஒரு திருத்தம் ஏற்பட்டுள்ளது. நிலைமை சீரானால் ஷேக் ஹசீனா மீண்டும் பங்களாதேஷிற்கு திரும்புவார் என்றும் மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் பங்களாதேஷில் இருப்பார் என்றும் குறிப்பிடும் விதத்திலான ஒரு அறிக்கை அவரது மகனிடமிருந்து வெளியாகியுள்ளது. ஷேக் ஹசீனாவை இந்தியா விட்டுவிடுமா? 1971 போரின் விளைவாக பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு உருவானது. ஷேக் ஹசீனாவின் தந்தையான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் தலைமையில் ஒரு அரசு அமைந்தது. ஆனால் 1975 ஆகஸ்ட் 15 முஜிபுர் ரஹ்மான் கொல்லப்பட்டார். அந்த சூழ்ச்சி திட்டத்தில் ஷேக் ஹசீனா, அவரது கணவர், மக்கள் மற்றும் சகோதரி ரஹானாவை தவிர அனைவரும் கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்தில் தப்பிய ஷேக் ஹசீனாவின் குடும்பத்தினருக்கு அன்றைய இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அடைக்கலம் நல்கியிருந்தார் என்று அறியலாம். நீண்ட காலம் அவர்கள் இந்தியாவில் அரசியல் தஞ்ச வாழ்க்கை வாழ்ந்திருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் இந்திய தலைநகரான புதுடெல்லியில் 6 ஆண்டு காலம் இருந்துள்ளார்கள். ஷேக் ஹசீனா பங்களாதேஷிற்கு திரும்பிச் செல்வதற்கு தடையாக அன்றைய ஜியா உர் ரஹ்மானின் ராணுவ ஆட்சி இருந்துள்ளது. 1981 பிப்ரவரி 16 அவாமி லீக்கின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் 1981 மே 17 பங்களாதேஷிற்கு திரும்பிச் சென்றுள்ளார் ஷேக் ஹசீனா. அன்று அவரை பல்லாயிரக்கணக்கான அவாமி லீக் தொண்டர்கள் கூடி வரவேற்றிருந்தார்கள். அதன் பின்னரும் எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்துள்ளார் ஷேக் ஹசீனா. இறுதியாக 2008 முதல் அந்நாட்டின் பிரதமராக மிகச்சிறப்பாக சேவையாற்றி வந்தார் ஷேக் ஹசீனா. இந்திரா காந்தி பிரதமராக இருந்த நேரத்தில் ஹசீனாவின் குடும்பத்திற்கு ஏற்பட்டது போன்ற ஒரு சூழல் இப்போது ஏற்பட்டுள்ளது. அவர் இப்போதும் நேரடியாக இந்தியாவிற்கு தான் ஓடி வந்துள்ளார். ஏதோ வீட்டை விட்டு வெளியேறி ஒரு காரை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய இடத்தை நோக்கி காரை ஓட்டிச் செல்வது போல் இங்கு வந்துவிடவில்லை ஹசீனா. அவர் நிச்சயம் இந்தியாவை தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். இந்தியாவின் அனுமதியோடுதான் இந்தியாவிற்குள் அவர் வந்திருப்பார். காரணம், இங்கு வந்து இறங்கிய உடனேயே அவரை சந்திக்க சென்றவர்களில் முக்கியமானவர் நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆவார். அஜித் தோவல் நேரடியாக சென்று அவரை சந்தித்துள்ளார் எனும்போது விஷயம் இத்தோடு முடிய போவதில்லை என்று கருதலாம். ஷேக் ஹசீனா பங்களாதேஷிற்கு திரும்பச் செல்லவும் மீண்டும் அடுத்த தேர்தலிலோ அல்லது அதற்கு முன்போ கூட பங்களாதேஷின் பிரதமராவதற்கான வாய்ப்பும் உள்ளதென்று சொல்ல முடியும். ஆனால் இப்போது ஷேக் ஹசீனாவின் உயிரை காப்பாற்ற வேண்டியது அவசியம் என்பதால் இந்த துரித நடவடிக்கையாக இருக்கலாம். அவரது எதிர்ப்பாளர்கள் நிச்சயம் அவரை கொல்லத்தான் திட்டமிட்டிருப்பார்கள். ஷேக் ஹசீனாவிற்கு மிக பெரும் மக்கள் செல்வாக்கு இப்போதும் பங்களாதேஷில் இருப்பதால் தான் இப்போது அவர் உயிரோடே இருக்கிறார்.
அந்த சந்தேகம் ஆபத்தானது என்று உணர்ந்த ஹசீனாவின் எதிராளிகள் அவரை கொல்ல திட்டமிட்டிருப்பார்கள் என்று சந்தேகிக்கப்பட்டதால் அவரது உயிரை காப்பாற்ற வேண்டியது மிக முக்கியமாகும். அதனால் தான் அவரை மிகவும் பாதுகாப்பாக ஏதோ ரகசிய இடத்தில் வைத்து பாதுகாக்கிறது இந்தியா. அவர் இப்போது இந்தியாவில் இருக்கிறார் என்பது தெரியும். ஆனால் எங்கு இருக்கிறார் என்பது யாருக்கும் இப்போதும் தெரியாது. மிகுந்த பாதுகாப்போடு அவர் வைக்கப்பட்டுள்ளார். இனி ஒருவேளை வேறு ஏதேனும் நாட்டிற்கு அவர் தஞ்சம் புகுந்தாலும் அங்கும் அவரது பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டுதான் இந்தியா அனுப்பும். காரணம், பாகிஸ்தானின் உளவு அமைப்புகளும் அந்நிய சக்திகளுமெல்லாம் அவரை தீர்த்து கட்ட தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள். காரணம், ஷேக் ஹசீனா இல்லாவிட்டால் பங்களாதேஷில் அவர்கள் விரும்பியது போன்ற அரசியல் சூழலை உருவாக்க முடியும் என்று அந்த தீய சக்திகள் நினைப்பதுதான். எனவே ஷேக் ஹசீனாவை காப்பாற்ற வேண்டியது மிக அவசியமாகும். அது இந்தியாவின் கடமையும் கூடவாகும். காரணம், எப்போதும் இந்தியாவிடம் நன்றியோடு பழகிய ஒரு தலைவராவார் ஷேக் ஹசீனா. இந்திரா காந்தி அவருக்கு தஞ்சம் வழங்கிய நன்றியை எப்போதும் நினைத்து பார்த்துள்ளார் ஹசீனா. அதனால் ஷேக் ஹசீனாவின் பங்களாதேஷ் இந்தியாவிற்கு எதிராக ஒருபோதும் செல்லவில்லை. அவர்கள் சீனாவிடமும் முகத்தை திருப்பிக் கொள்ளவில்லை. சீனாவின் முதலீடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளது பங்களாதேஷ் சீனாவுடன் ஒத்துழைத்து முன்னேறியுள்ளது. அப்படி இருந்தும் இந்தியாவிற்கு எதிராக ஒருபோதும் சென்றதில்லை. எனவே அவரை இந்தியா பாதுகாக்கவே செய்யும் என்றுதான் தோன்றுகிறது. வேறு நாடுகளில் தஞ்சம் புக வேண்டுமானால் அவர் செல்லலாம். அதுவரை அவர் இந்தியாவில் பாதுகாப்பாக இருக்கலாம். அதே நேரம் இந்தியா அவரை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்பது உறுதியாகும். காரணம், இந்தியாவுடன் மிக உறுதியான நட்பை கொண்டிருந்த ஒரு நபராவார் ஷேக் ஹசீனா. எனவே அவர் மீண்டும் பங்களாதேஷிற்கு திரும்பிச் செல்லவும் அரசியலில் தீவிரமாக ஈடுபடவும் கூடிய வாய்ப்பு நிச்சயம் உள்ளது. மற்றொரு முக்கியமான விஷயமும் உள்ளது. பங்களாதேஷில் நடந்துள்ள விஷயம் நம்மை போன்ற சாதாரண மக்களையே மிகப்பெரிய அளவில் கவனிக்கவும் அது குறித்து கணிப்புகளை அலசவும் பேசவும் வைத்துள்ளது. அப்படி இருக்க இந்திய உளவு அமைப்புகளும் பாதுகாப்பு அமைப்புகளும் இந்திய உளவாளிகளும் சும்மாவா இருப்பார்கள்? அவர்களின் ஆட்டமும் இனி நடக்கும் அல்லவா? அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தானுக்கும் மட்டுமா உளவு அமைப்புகள் உள்ளன? எனவே இந்தியாவின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு இந்தியா முயற்சிக்கும், அதை தடுப்பதற்கு எதிரிகள் முயற்சி செய்வார்கள். அவ்வாறு அது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் ஷேக் ஹசீனா பங்களாதேஷிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான ஒரு நேரமும் கூடி வரும், அதற்கான ஒரு சூழலும் அங்கு உருவாக்கப்படும். அவர் பங்களாதேஷிற்கு திரும்பிச் செல்வார், மீண்டும் அந்நாட்டின் பிரதமராகவே செய்வார்.